வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிடத்தக்க அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்குது. அந்த ஊட்டச்சத்துக்கள் என்னன்றதை பார்த்தீங்கன்னா manganese, vitamin B six, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, செலினியம், நார் சத்து மற்றும் பிற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சத்தான உணவாக தான் பூண்டு இருக்குது. நம்முடைய சமையல் அறையில் அன்றாடம் தொடர்ந்து நம்முடைய சமையலில் பயன்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்து மிக்க உணவாக பூண்டு இருக்குது. இதில் குறிப்பிடத்தக்க அளவு கலோரிகள், புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, அதோட அல்லிசின், அமினோ அமிலங்கள், பாலிசல்ஃபைடுகள் போன்ற நன்மை பயக்கக்கூடிய சேர்மங்களும் இருக்கு. இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து பூண்டு நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி ப்ராப்ளம், அதாவது அந்த ரத்த அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு பூண்டு அன்றாடம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நன்கு ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட நாற்பது வயதை தொடக்கூடிய காலங்களில் ரத்த அழுத்த பிரச்சனைகளால் அவதிப்படுவாங்க. ஸோ அந்த ரத்த அழுத்தம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் அப்படின்ற அந்த வேறுபாடு ரத்த அழுத்தம் கிடையாது, அனைவருக்குமே வரும். பூண்டுல வந்து அல்லிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் இருக்கிறதால இது என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை நமக்கு வந்து தளர்த்தி அந்த இறுக்கங்களை தளர்த்துறதால நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் நம்மளுடைய உடலில் வந்து பாய்ச்சுது. ஸோ இது வந்து ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு சமச்சீராக இப்படி தான் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எனவே தினந்தோறும் சிறிதளவு பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவை நீங்கள் சாப்பிடும்போது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு ஹை பிபி, லோ பிபி எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். ஸோ அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனையே இருக்காது. இதனால் இதயமும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பிடத்தக்க அளவில் உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலினுடைய முக்கிய உறுப்பான இதயம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நபர் மீண்டும் இயல்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அதிக சிரமப்பட வேண்டியிருக்கும். ஸோ பூண்டு வந்து எப்படிப்பட்ட இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளையுமே தீர்ப்பதாக மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. வழக்கமாக பூண்டு சாப்பிடுபவர்களுக்கு இதய தசைகள் வலுவாக இருக்கும். மேலும் இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதையும் பூண்டு வந்து தடுக்கும். பூண்டு வந்து பார்த்தோம்னா ஒரு இயற்கையான கொலஸ்ட்ரால் நீக்கி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தொடர்ந்து நம்ம பச்சையாக பூண்டு எடுத்துக்கொண்டாலுமே ரத்த நாளங்களில் படியக்கூடிய கொழுப்புகளை படியாமல் முன்னாடி தடுக்க முடியும். படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையும் அகற்ற முடியும். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாததால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் சீராக இருக்கும். பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம பூண்டு வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய உடலினுடைய எலும்புகள் வலுவாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. ஒரு சிலருக்கு உடல்ல சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வந்து வலுவிழக்கிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பது அவசியம். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. பற்கள், தசைகள் எல்லாமே உங்களுக்கு வலுவடையும். எலும்புகளும் உங்களுக்கு வலுவாக இருக்கும். உடல் உறுதி பெறும். வயிறு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூண்டு வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி. அந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள வந்து கொண்டிருக்கு. உங்களுக்கு ஒருவேளை வயிற்றில் வந்து இந்த குடல் பூச்சிகளினுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னா அதனால் அவதியுறக்கூடிய நபர்கள் வந்து பூண்டு அதிகம் சாப்பிட்டு வரணும். உடல்ல வாதத்தன்மை அதிகரிக்கிறதால வயிற்றில் உண்டாகக்கூடிய வாயு கோளாறுகளுமே பூண்டு வந்து உங்களுக்கு நீக்கிடும். உணவை வந்து செரிமானம் செய்ய உதவக்கூடிய அமிலங்களினுடைய சமச்சீர் தன்மையை பூண்டு வந்து பாதுகாக்கும். சில பூண்டு பற்களை நீங்கள் நன்றாக இடித்து ஒரு ஸ்பூன் அளவு வாயில போட்டு சிறிது வெந்நீர் நீங்கள் சேர்த்து குடிச்சீங்கன்னா வாயு கோளாறுகள், அஜீரண பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கிவிடும். ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதால இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, அஜீரணம் தொடர்பான எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு எனப்படக்கூடிய சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடலில் ஓடும் கூடிய ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு கட்டுக்குள்ள வந்து நீரிழிவு நோய் தீவிரமாகாமல் பாதுகாக்கப்படுது. வாழ்நாள் முழுவதும் நீரிழிவு நோயாளிகளால், அதாவது வாழ்நாள் முழுவதும் நீரிழிவு நோயால் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா பூண்டு சாப்பிட்டு வருவது உங்களுடைய உடல் நலத்தை மேலும் சீர்கெடாமல் பாதுகாக்கும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ பூண்டில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் இது எல்லாமே என்ன பண்ணணும்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் உங்களை அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட வச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இல்லை, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னாலும் தொடர்ந்து சுகர் ப்ராப்ளம் இதுக்கப்புறமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ இருந்தே பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் பூண்டில் அதிகம் இருக்கு. இது இரண்டு வேதிப்பொருட்களுமே புற்றுநோய் செல்களை மீண்டும் வளராமல் தடுக்க செய்யக்கூடிய ஆற்றலை அதிகம் கொண்டிருக்கு. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமாக அவங்களுடைய புற்றுநோயுடைய தீவிரத்தன்மையை குறைத்து அவர்களை சிறிது சிறிதாக குணமடைய செய்ய வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து பூண்டுக்கு வந்து இருக்கு. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த புற்றுநோய் செல் பரவலிலிருந்து விடுதலை பெறுவதற்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து அன்றாடம் நம்மளுடைய சமையலில் பூண்டு எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.